புதிய மருத்துவத்துறை சம்பந்தமான கட்டிடங்கள் திறந்து வைக்கும் நிகழ்வுகள் மிக சிறப்பாக முடிவுற்றிருக்கிறது. ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சம்பந்தப்பட்டவைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடங்களை பொறுத்தவரை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் மருத்துவ தேவைகளை மிக சிறப்பாக முழுமை பெற வைக்கிற வகையில் இந்த கட்டிடங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது இன்னமும் கூட எழுபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ரெண்டு புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளும் இந்த மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று திறந்து வைக்கப்பட்ட கட்டிடங்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீடுகளிலானது. இன்னமும் எழுபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீடுகளில் முப்பத்தி ரெண்டு இடங்களில் மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓகே.
அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பயன்படுத்த முடியாமல் பாழடைந்து கிடக்கிற கட்டிடங்களையும் வாடகை கட்டிடங்களையும் இன்றைக்கு அதற்கு பதிலாக புதிய கட்டிடங்கள் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை பெற்று படிப்படியாக முன்னுரிமை அடிப்படையில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்ன
அந்த வகையில் புதுக்கோட்டையில் தொடர்ந்து பல்வேறு கட்டிடங்கள் புதிதாக திறந்து வைக்கப்பட்டும் கொண்டிருக்கிறது, புதிதாக கட்டப்பட்டும் கொண்டிருக்கிறது.
சுப்பிரமணியபுரம் கலைஞர் கருணாநிதி அரசு மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அறந்தாங்கி ராசன் அவர்களோட முயற்சியால் கொண்டு வரப்பட்டு பேராசிரியர் அவர்கள் வந்து திறந்து வச்சார். அந்த பகுதி அந்த பகுதிக்கு வந்து முழு நேர மருத்துவர் வே தேவைப்படுது அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க.
இப்போ ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை ஒரு மருத்துவர் இருக்கிற மருத்துவமனைக்கு ஐந்து மணியோடு அவங்களுடைய பணி நேரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து வருகிற அந்த நோயாளிகளுக்கு அவர்கள் வந்து காலான் டியூட்டி என்கின்ற வகையில் தொலைபேசியில் அழைத்துத்தான் அந்த மருத்துவருடைய சேவையை பெற்றுக்கொள்வார்கள். அந்த மாதிரி தான் அந்த மருத்துவமனை இருக்கு. எதிர்காலத்தில் கூடுதலாக மருத்துவர் நியமிக்கிற அந்த பணியை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனை.